ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, நாளைக்கு பதினொன்றாம் தேதி ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு என்ன செய்யணும் அப்படின்றத ரொம்ப சிறப்பாக செஞ்சிடுங்க. வாழ்க்கையை வாழக்கூடிய முறையை பற்றி இன்றைக்கி நம்ம பேசுகிறோம். முறையாக வாழ்கிறோமா இல்லை முறை இல்லாமல் வாழுறோமா? முறையாக வாழ்ந்தால் வாழ்க்கையை ஒரு ஒரு நொடியும் ரசித்து வாழணும். முறை இல்லாமல் வாழ்கிறது ஒவ்வொரு நொடியும் கவலையும் கண்ணீரும் விட்டு வாழறோம். மிகப்பெரிய ஒரு பவர் இருக்கும் போது ஒரு ஒரு நொடியையும் வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டு வாழக்கூடாது. இதை மனசில் வைங்க. இன்னைக்கு காலையில் நம்ம என்ன பண்ணோம்? என்ன ஆடியோ கொடுத்துருந்தோம்? சாயப்பாவோட குழந்தையா இருப்பதற்கு நாம தகுதியானவர்கள்னு சொன்னால் மட்டும் பத்தாது, அதன்படி வாழ்ந்தா நீங்க அத்தனை சாதனையும் படை படைக்கக்கூடிய மனுஷனா இந்த உலகத்துல வாழலாம். யாருக்கு தான் சாதனை படைக்கணுன்ற ஆசை இல்லாமல் இருக்கு? நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் சாதனைலாம் பண்ண வேண்டாம், அட்லீஸ்ட் என் வாழ்க்கை சரியாக இருந்தால் போதும்னு. அப்போ அவங்க கிட்ட நான் ஒரே வார்த்தை தான் கேள்வி கேட்குறேன், உண்மையிலேயே உங்களுக்கு சாதனை செய்யணுன்ற ஆசை இல்லையா அப்படின்னா அதுக்கப்புறம் லைட்டாக தலையை சொறிவாங்க, இல்லைண்ணா இருக்குது தான், ஆனால் இந்த பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனை முடிச்சாதானே அதெல்லாம் செய்ய முடியும், யாருக்கு இல்லாமல் இருக்குது அப்படின்னு ஒத்துக்கிறாங்க. அப்போ நீங்களும் ஒத்துக்கோங்க, ஏன் நான் சாதனை பண்ண போகிறேன், என்ன ஆகிட போகுது?
ஆசைப்படுறது தப்பா, குத்தமா? நல்லா வாழணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படக்கூடாது. அந்த அளவுக்கு நம்ம பாவம் பட்ட மனுஷங்களா? எவன் எவனோ எப்படி எப்படியோ ஏமாத்தி சம்பாதிக்கிறாங்க, அவங்கெல்லாம் சந்தோஷமா இருக்காங்க, நாம நேர்மையா சம்பாதிக்கிறோம். நாம ஏன் வந்து இப்படி இருக்கிறோம்? நான் வாழணும், இந்த உலகத்துக்கு நான் யாருன்னு காட்டணும். என்ன மாதிரி சந்தோஷமா வாழ்ந்தவன் யாரும் இல்லைன்னா அந்த மாதிரி நான் வாழணும். எஸ், முதல்ல வாழணுன்ற ஆசை இருந்தா மட்டும்தான் வாழ முடியும். ஒரு தொழில் தொடங்குறோம், அந்த தொழில நஷ்டம் வரும்னு சொல்லி எந்த கிறுக்கனாவது தொழில் ஆரம்பிப்பானா? லாபம் வரணும்னு சொல்லி தானே ஆரம்பிப்பாங்க. பத்து லட்ச ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்டு, பத்தே மாசத்துல நான் வந்து நஷ்டத்தை அடைஞ்சே தீருவேன்னு எந்த முட்டாளும் ஆரம்பிக்க மாட்டான். ஏன்னா தொழில் ஆரம்பிக்கிறான்னா அவன் கண்டிப்பாக அறிவாளியாக தான் இருப்பான். பத்து லட்ச ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவன் எந்த அளவுக்கு லாபத்தை எடுப்பான், அந்த லாப நோக்கோட தான் அவன் ஆரம்பிப்பான். அந்த தொழிலை புரிஞ்சுப்பான், என்ன செய்யணுன்ற ஒரு ப்ராஜெக்ட் அவன்கிட்ட இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவன் அந்த தொழிலே கொண்டு வந்து நிறுத்துறான். அவனுக்கு தெரியும், எடுத்த உடனே இந்த பத்து லட்சத்தை எடுக்க முடியாது, ஒரு ஒரு மாதமும் எவ்வளோ லாபம் வரும், அந்த கணக்கின் படி அவன் செயல்படுறான். ஒருவேளை கணக்கு கொஞ்சம் வித்தியாசங்கள் இருந்துச்சுன்னா இன்னும் அதிகமாக மெனக்கடுறான், அந்த கணக்கை எப்படி கொண்டு வர்றதுன்னு. நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு எந்த ஒரு அறிவாளியும் யோசிக்க மாட்டான். என்ன தப்புன்றதை அவன் யோசிச்சு கரெக்ட் பண்ணுவான். இந்த மாதம் டல்லு, அடுத்த மாதம் நல்லா இருக்கும் அப்படின்னு ஒவ்வொரு மாதமும் டல்லாக்கிக்கிட்டே இருக்கிறவ வாழ்க்கையில் நொடிஞ்சு போகிறான். பத்து லட்ச ரூபாய் அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. அப்போது அறிவாளிகள் தொழில் தொடங்குறாங்க. எதுக்கு தொடங்குறாங்க? லாபம் வரணும்னு தொடங்குறாங்க. நஷ்டம் அடையணும்னு தொடங்குறவ அறிவாளியா இருக்க முடியாது. அப்போ வாழ்க்கையில நல்லபடியா வாழணும்னு நம்ம நினைக்கிறது எந்த தப்பும் இல்லை, ரைட்? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அங்க நில்லுங்க. வாழ்க்கையில சிறப்பா வாழணுன்றது அத்தனை பேருக்கும் ஆசை. ஆனா வாழ முடியாம இருப்பதற்கு காரணம், இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு சரியாயிடும், நாளைக்கு இல்லைன்னா நாளானைக்கு சரியாயிடும்னு நாளை தள்ளி போட்டதன் வந்த விளைவுகள் தான் இன்னைக்கு வரைக்கும் நாம வாழ்க்கையில சிறப்பான இடத்துக்கு போக முடியல.
ஒவ்வொரு நாளையும் நாம் கடத்த முயற்சி பண்ணுறோம். ஒவ்வொரு நாளையும் நாம் வாழணும்னு முயற்சி பண்ணலை, எப்படியாவது இந்த நாளில் இருந்து தப்பிச்சிட்டா பரவாயில்லையேன்னு தான் நம்ம நினைக்கிறோம். இந்த மாதிரியான எண்ணத்தோட நாம் எப்படி சிறப்பாக வாழ்ந்துட முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அப்போ வாழ்க்கையில கடத்துறது அப்படின்ற இடத்துல இருக்கிற யாரும் கடவுள் மேல நம்பிக்கையும் வைக்கல, தாம் மேலேயும் நம்பிக்கை வைக்கல, வாழ்க்கையை பற்றி ஒரு புரிதலும் இல்லை, எதையும் புரிஞ்சிக்காத மனிதர்களாக தான் கடைசி வரைக்கும் இருக்கிறாங்க. கடைசியில் சொல்லுவாங்க, என் வாழ்க்கை இப்படி போகும்னு நான் நினச்சி கூட பார்க்கவே இல்லை. இதெல்லாம் தோத்ததுக்கு அப்புறம் பேசக்கூடிய பேச்சுக்கள். சரி, இப்பயாவது தோத்துட்டோமே, இப்பயாவது சரி பண்ணலாமான்னா இப்பயும் தெரியல. அப்போ உங்களோட உள் உணர்வுகள் உங்களை என்ன பண்ணுது அப்படின்னா, வாழ வேண்டான்னு கட்டளை போடுது. அதுக்கு நீங்க மதிப்பு மரியாதையும் கொடுக்குறீங்க. அந்த உள் உணர்வுகளை ரொம்ப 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 ஸ்ட்ராங் பண்ணிட்டீங்க. அனைத்திற்கும் காரணம் யாரு? நாம் நாமே. உங்க வாழ்க்கைக்கு யாரு குறுக்க வந்தாலும் அவங்க உங்க வாழ்க்கையை கெடுக்கிறாங்க அப்படின்னு அர்த்தமே இல்லை. உங்களோட பாவத்தோட வினையாக கூட அவங்க உங்க வாழ்க்கையில வந்து உங்களை தொல்லை பண்ணலாம், இல்லை நீங்களா ஏற்படுத்திக்கிட்டதால தொல்லை பண்ணலாம். அது கரண்ட் ஜென்மத்தில். இப்போ போன ஜென்மத்தில் சில விஷயங்களால் அவங்க தொல்லை பண்ணலாம், இல்லையா நீங்களா கூடா நட்பு கேடா முடியும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியால கூட உங்கள் குறைகள் உங்கள் வாழ்க்கையில் இருக்கலாம். அப்போ இதை அத்தனையும் களைவது தான் ஒரு மனுஷனுடைய ஃபோக்கஸாக இருக்கணும். மனுஷனோட மூளை ரொம்ப அபாரமான மூளை, ரொம்ப அறிவாற்றல் நிறைந்தது. கடவுள் கொடுத்துருக்கிறதுல மிக சிறப்பு மனுஷனுடைய மூளை, அந்த பிரைன். அந்த பிரைனை சரியான முறையில் பயன்படுத்திக்கணும், அதுதான் முக்கியம். மனசுக்கு பிடிச்சதை செய்யறது தப்பே இல்லை. ஆனால் மனசை தாண்டி ஆழ்ந்த அறிவு அது மூளையோட சம்மந்தப்பட்டது. அந்த மூளை சொல்கிறதையும் நாம் கொஞ்சமாவது கேட்கணும். நான் என் மனசு சொல்கிறத தான் கேட்பேன் அப்படின்னா மனசு என்றைக்கும் சும்மா இருன்னு தான் சொல்லும். மனசுக்கு ஆசைப்பட மட்டும்தான் தெரியும்.
மனசுக்கு கஷ்டப்பட மட்டும்தான் தெரியும், மனசுக்கு கவலைப்பட மட்டும்தான் தெரியும், மனசுக்கு குறை சொல்ல மட்டும்தான் தெரியும். இதுதான் மனசோடைய சிறப்பான இயல்புகள். ஸோ ஆசைப்பட தெரியும், ஆனால் அதுக்கு தகுந்த உழைக்க தெரியாது. ஆனால் அந்த மூளைக்கு இருக்கு பாருங்க, அதுக்கு எப்படி உழைக்கலான்றது தெரியும். ஆனால் நம்ம மனுஷங்களுக்கு என்ன ஆகுது, மனசு சொல்கிறபடி தான் நான் கேட்பேன் அப்படின்னு மனசு தான் பெருசு அப்படின்னு நினச்சி எல்லாத்தையும் கைவிட்டுறாங்க. அப்போ அந்த மனசு தான் சொல்லுது, இன்னைக்கு ஒரு நாளை எப்படியாவது கொஞ்சம் கடத்திடு. சரி, இன்னைக்கு ஒரு நாள் கடத்திட்டா அடுத்த நாள் காலையில் விடிய காலை அஞ்சு மணிக்கு விடிஞ்சிடாதா? அடுத்த ஆறு ஆறு ஆறரை மணிக்கு சூரியன் உதிச்சிடாதா? அடுத்த காலை பத்து மணிக்கு வராதா? அடுத்தது மதியம் வராதா? ஈவினிங் வராதா? நைட்டு வராதா? இதெல்லாம் தாண்டி தான் மனுஷன் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகி கடைசியில் வாழ்க்கையை தானே முடிச்சுக்கிறான். தானே முடிச்சுக்கக்கூடிய வாழ்க்கை இருக்க பாருங்க, அது இதை விட மோசம். இன்னும் பாவத்தை நம்ம சம்பாதிக்கணும், அதை புரிஞ்சுக்கோங்க. இந்த சில விஷயங்கள் பயப்படுத்தணுன்றதுக்காக சொல்லலை, உண்மையான விஷயத்த நம்ம சொல்கிறோம். அதிகமாக கண்ணை மூடிக்கிட்டு வண்டி ஓட்டுனா நாம் உயிரோடு இருக்க மாட்டோன்றதுல சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குதுன்னு எனக்கு தெரியல. யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்க, சாயப்பா கருணை வாய்ந்தவர், அவர் அப்படிலாம் தண்டிக்க மாட்டார் அப்படின்னு. சாயப்பா கருணையானவர் தான், அதுக்காக தப்பு பண்ணவங்கள தண்டிக்காமலா இருப்பாரு? சரி, அவர் தான் தண்டிக்கிறாருன்றது யார் சொன்னது? விதின்னு ஒன்று இருக்குது, நேர்மைன்னு ஒன்று இருக்குது, நீதின்னு ஒன்று இருக்குது. யார் யார் எந்தெந்த அளவுல அளந்தாங்களோ அந்தந்த அளவுல அவர்கள் அளக்கப்படுவார்கள். நீங்க ஆயிரம் தப்புகளை செஞ்சிடுவீங்க, உங்க மனித ஆற்றலை சரியா பயன்படுத்திக்க மாட்டீங்க, உங்க மூளையை உபயோகப்படுத்திக்க மாட்டீங்க, பல பேரை குறை சொல்லுவீங்க, நீங்க வாழணுன்றதுக்காக பல பேரோட வாழ்க்கையை கெடுப்பீங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு சாயப்பா கருணையானவர்னு சொல்லி உங்களோட மன்னிப்பை இது பண்ணிட்டு உங்களால இழந்தானே அவனுக்கு என்ன நீதி? நல்லா யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு யாராவது ஒருத்தவங்க வந்து தீங்கு பண்ணிட்டாங்க, உங்க வாழ்க்கை அழிஞ்சிடுச்சுன்னா, அவனை உங்களுக்கு தப்பு பண்ணவனை வந்து வாழ்க்கையில கடவுள் வாழ வச்சுட்டு உங்களை அழிச்சிட்டாருன்னா அப்புறம் கடவுள்ன்றது எதுக்கு?
அந்த இடத்த வச்சு நீங்க யோசிச்சு பார்த்தீங்களா? எல்லா கடவுளும் கருணையானவர் தான். நம்ம காளியம்மனா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், அத்தனை கடவுளும் கருணை தான். அதுல தப்பே இல்லை, அதுல தப்பு சொல்லவே இல்லை. ஆனா நாம எடுத்த முடிவுகளால ஒண்ணு நம்ம வாழ்க்கைய நிம்மதி இல்லாம பண்ணிக்கிறோம், இல்லை மற்றவங்க வாழ்க்கையை நிம்மதியை கெடுத்து நாம சந்தோஷமா இருக்கோம். இது ரெண்டுமே மிகப்பெரிய தவறுகள். அதை தான் திருத்திக்க முயற்சிகள் செய்யுங்க. திருந்தணும், திருந்திக்கிட்டே இருக்கணும், ஒவ்வொரு நாளும் கற்றுக்கணும். என்ன சிறப்பாக செஞ்சுருக்கோம், என்ன சிறப்பாக செய்யலை, சிறப்பாக செஞ்சது இன்னும் மேலும் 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 எப்படி சிறப்பாக செஞ்சுக்கணும். நீங்கள் ஒரு பர்டிகுலர் மனுஷன் கஷ்டப்படுத்துறான்னா அவனை மட்டும் கண்ணுக்குள்ளே வச்சு பார்க்குறீங்க. அதனால அவன் சம்மந்தப்பட்டதை மட்டும் தேடுறீங்க, மற்றவங்க சம்மந்தப்பட்டதை தேடவே இல்லை. உங்களுக்கு ஒரு மனுஷன் கஷ்டத்தை கொடுக்குறான்னா அதுக்கு ஆண்டவன் கட்டளை. நம்ம நேற்று ஆடியோவில் கொடுத்தோம்னு நினைக்கிறேன். அந்த பாவத்தை தலையில சுமந்து நாம் அதை இறக்கி வச்சுட்டோம்னா அந்த கஷ்டத்தை அனுபவிக்கிறதை தாண்டி அடுத்தவன் தன்னோட பாவ நம்ம பாவத்தை ஏற்றுக்கிட்டானா அது அதை விட பல மடங்கு கஷ்டத்தை நம்ம அனுபவிப்போம்னு சொல்லியிருக்கேன். இந்த நேற்று நைட்டு கொடுத்த ஆடியோவை நிறைய இன்னைக்கு வாட்ஸ்அப்பில் வந்தக்கூடிய மெசேஜஸ் எப்படி இருந்ததுன்னா, இது வரைக்கும் சொல்லப்படாத கருத்துக்கள் அந்த ஆடியோ அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ரொம்ப நன்றி சாயப்பாவுக்கு. நான் உங்களுக்கு நன்றிகள் சொல்ல மாட்டேன், சாயப்பாவுக்கு தான் நன்றிகள் சொல்லுவேன். ஏன்னா உங்களோட சேர்ந்து நானும் அந்த வார்த்தையை கற்றுருக்கேன். அப்போ நம்ம பாவம், பாவத்தோட கணக்கை தீர்க்கணும். கடனை தீர்த்தா நீ சுதந்திரமான ஆள். கடனை அட, ஒருத்தங்கிட்ட நீ ஒத்த ரூபா வாங்கினாலும் ஒரு கோடி வாங்கினாலும் நீ அவனுக்கு அடிமை. ஒரு ரூபா வாங்கினாலும் உடனே நீங்க சொல்லலாம், நான் கொடுக்க மாட்டேன்னா நான் எப்படி அடிமை ஆயிடுவேன், நான் இன்னைக்கு இல்லடா நாளைக்கு கொடுப்பேன். கொடுத்துட்டு பேசுங்க, கொடுக்காமலே பேச வேண்டியது. கடைசி வரைக்கும் கொடுக்கறதே இல்லை. கடைசி வரைக்கும் அவனுக்கு அடிமையா இருந்தே நம்ம வாழ்க்கையில அத்தனை விஷயத்தையும் தொலைச்சிட்டோம். மிக மோசமான விஷயங்கள் ரெண்டே ரெண்டு. ஒன்று கடன், ரெண்டாவது ஆரோக்கியம். ஒருத்தனுக்கு கடன் அதிகமாக இருக்கும், ஆரோக்கியம் நல்லா இருக்கும். ஒருத்தருக்கு ஆரோக்கியம் நல்லா இருக்கும், கடன் அதிகமாக இருக்கும். இதுதான் பிரச்சனை. ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு விதமான விஷயங்கள். கடன் எங்க எதுக்காக ஆரம்பிக்குது? வறுமை. இது ரெண்டே ரெண்டு பார்ட்டு தான். ரெண்டு கண்கள் எப்படி கடவுள் கொடுத்துருக்காரோ, ரெண்டு காது எப்படி கொடுத்துருக்காரோ, ரெண்டு கை ரெண்டு கால் எப்படியோ அதே மாதிரி தான் ரெண்டே ரெண்டு பிரச்சனைகள் மூலமாக தான் அத்தனை பிரச்சனைகளும் அதை சுற்றி இருக்கு. ஒன்று வறுமை, ஒன்று ஆரோக்கியம், நோய்.
இந்த ரெண்டும் இன்டர்லிங்க். இதுலேருந்து அது வந்துதா, அதுலேருந்து இது வந்துதா, கோழியிலேருந்து முட்டை வந்துதா, முட்டையிலேருந்து கோழி வந்துதா, இந்த கணக்கு தான். அப்போ அந்த கணக்கு பெரிய கணக்கு, அது கடவுள் கணக்கு. அதை நம்ம வந்து யோசிக்கவே வேண்டாம். அதெல்லாம் யோசிக்கிற அளவுக்கு நமக்கு யோசிக்க ஆரம்பிச்சோன்னா இந்த வாழக்கூடிய வாழ்க்கையில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் போயிடும். நான் அதிகமாக யோசித்து பார்க்குறேன், மனுஷனுக்கு என்ன பிரச்சனை? இங்கே நம்ம கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கு மேலே அன்பேசாய் குடும்பத்தில் இருக்கோம். ஒவ்வொருத்தவங்களோட பிரச்சனைகளை பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் விதவிதமாக இருக்கும். ஆனால் அந்த மூலக்கரு எங்கேருந்து வந்துருக்குதுன்னா, ஒன்று நோயிலேருந்து வந்திருக்கும், இல்லை வறுமையிலேருந்து வந்திருக்கும். இது ரெண்டை தாண்டி எதுவுமே இல்லைங்க. இப்போ நீங்கள் கோடிக்கணக்கில் பிரச்சனையை டிசைன் பண்ணுறீங்க, அதுக்கு மூலக்கருவாக இருக்கிறது ரெண்டே ரெண்டு விஷயம். பட் அதையும் நம்ம ஒன்றா இணைச்சோம் அப்படின்னா, நீ சரியாக வாழ ஃபோக்கஸ் பண்ணலை, அதனால நோய் வந்துச்சு, அதனால வறுமை வந்துச்சு, வேலை செய்ய முடியல அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ நம்ம வாழ்க்கையை சரியாக கணிக்கலை, ஃபோக்கஸ் பண்ணலை, இதுதான் உண்மை. நீங்கள் ஒன்றும் இல்லை, நாளைக்கு காலையில் எந்திரிச்சு ஐயோ இன்னைக்கு எப்படி நான் வாழ போகிறேன்னு தெரியலன்னு ஒரு அஞ்சு நிமிஷம் ஓகே அந்த எதிர்மறை எண்ணங்களை வச்சுக்கிட்டு எந்திரிச்சு பாருங்க. அன்னைக்கு உங்களுக்கு நாள் சிறப்பாக இருந்தாலும் அந்த நாளை நீங்கள் அழிப்பதற்காகவே தயார் பண்ணுவீங்க. ஏன்னா உங்களுடைய எண்ணங்கள், உங்களோட ஃபோக்கஸ் எதை நோக்கி போச்சு, அதை நோக்கி போச்சு. அப்போ அதுதானே உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்கும். ஒன்றும் இல்லை, ரோட்டில் ஒருத்தனை போகிறான், அவனை வந்து கூப்பிட்றீங்க அவன் பேரை சொல்லி. அப்போ எவனோட பேரை சொல்லி கூப்பிட்றீங்களோ அவன் மட்டும்தான் திரும்பி உங்களை பார்ப்பான், உங்ககிட்ட வருவான், உங்ககிட்ட பேசுவான், உங்ககிட்ட பழகுவான். மீதி இருக்கிற அத்தனை மனிதர்களும் வரல. ஏன்னா நீங்கள் இவனை தான் கூப்பிட்டீங்க, அதனால தான் இவன் மட்டும் வந்தான், எல்லாரும் வரல. அப்போ நீங்கள் யாரை கூப்பிட்டீங்க? யாரை கூப்பிட்டீங்க? வறுமைன்ற ஒரு மனுஷனை, நோய் என்ற ஒரு மனுஷனை, இவனை கூப்பிட்டு அவனை வீட்டில் உட்கார வச்சுட்டீங்க. இவன் என்ன பண்றான்? அத்தனை பிரச்சனைகளையும் சுற்றி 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 அடிக்குது அவனுக்கு. ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க, எல்லாருக்குமே பிரச்சனை இருக்கு. ஆனால் அதுலேருந்து விடுதலை பெற முடியாம அளவுக்கு அவங்க கைகளும் கால்களும் இறுக்கமா சங்கிலியால கட்டப்பட்டிருக்கிறது.
அந்த கட்டப்பட்ட பூட்டோட சாவி எங்க இருக்குதுன்னா யாருக்கிட்ட இருக்குது? கடவுள்கிட்ட இருக்குது. அந்த கடவுளை நோக்கி நீங்க நம்பிக்கையோட கூப்பிட்டீங்கன்னா அவர் இந்த இரும்பு கம்பியை கழட்டி விட்டு உங்களை காப்பாற்றுவாரு. இதுதான் இதுதான் ஆன்மீகம். அப்போ இந்த இடத்துக்கு நீங்க வரணும் அப்படின்னா நம்பிக்கை, பொறுமை, சகிப்புத்தன்மை, இந்த மூணும் நம்ம அடிக்கடி சொல்லியிருக்கோம். பிளஸ் இன்னொன்னு சேர்த்துக்கோங்க, நேர்மை. நம்ம அடிக்கடி ஒரு விஷயத்த சொல்லுவோம், ஒருத்தர் சாக்கடையில குளிக்கிறான்றதுக்காக நாமளும் குளிக்கக்கூடாது. அவன் அப்படிதான், அவன் அதுலதான் குளிப்பான், குடிப்பான், சாப்பிடுவான். ஆனா நாம கங்கையில நினைக்க வேண்டியவங்க, நாம கங்கை ஓரத்துல வசிக்கிறவங்க. கங்கை தான் நமக்கு சொந்தம், இந்த சாக்கடை நமக்கு சொந்தம் இல்லை. அதை மனதுல உறுதிப்படுத்தணும். இதெல்லாம் புரிஞ்சுக்கோங்க. இது எல்லாத்தையும் நாம புரிஞ்சு அதன்படி நம்ம வாழ்க்கைய வடிவமைச்சுக்கணும், டிசைன் பண்ணணும். ஒரு வீடு கட்டணும்னா என்ன பண்றோம்? எடுத்த உடனே வீட்டோட வாசல்ல டாய்லெட்டையும் பாத்ரூமையும் கட்ட மாட்டோம். அழகான ஹாலாக கட்டுவோம். அதுக்கப்புறம் ஒரு பெட்ரூமு, அதுக்கப்புறம் கிச்சன், அதுக்கப்புறம் ரெஸ்ட் ரூம். எடுத்த உடனே ரெஸ்ட் ரூமை கட்ட மாட்டோம், எடுத்த உடனே கிச்சனையும் கட்ட மாட்டோம். சில பேர் வாஸ்துன்ற பேரில் பயங்கரமாக இருக்காங்க. ஒரு வீட்டுக்கு போகிற வீடு சூப்பராக இருக்குது, ஆனால் அந்த வீடு கிச்சனுக்குள்ளே தான் பூந்து போகணும். என்னங்க அப்படின்னா, இல்லைங்க முன்னாடி கிச்சன் இங்கே வச்சுருந்தோம், ஏகப்பட்ட கடன், அதனால சொன்னாங்க கிச்சனை முன்னாடி மாற்ற சொன்னாங்க. ரொம்ப பிரபலமானவர் தான் சொன்னார். கடன் அடைஞ்சிடுச்சா? இல்லை. எப்போ மாற்றினீங்க? ரெண்டு வருஷம் ஆச்சு. ஸோ வீடுன்றது ஒரு நீட்னஸ். நம்ம குடிசையில் இருந்தாலும் அந்த வீட்டை டிசைன் பண்ணணும். ஒரு குடிசையில் இருந்தாலும் நீங்கள் அழகுபடுத்தணும் அந்த வீட்டை. விலையுயர்ந்த கற்களை வச்சு இல்லை. நான் வந்து குடிசை வீட்டில் சின்ன வயசுல இருந்ததை வச்சும் சொல்கிறேன். இன்னைக்கு வரைக்கும் அந்த குடிசை வீடு எனக்கு இன்னைக்கு வரைக்கும் அந்த ஞாபகம் இருக்கு. கீழே குனிஞ்சுதான் போகணும். அவ்வளோ ஒரு ஏசியில் இருக்கிற மாதிரி இருக்கும். வெயில் அடித்தது கூட அந்தளவுக்கு தெரியாது.
வீட்டை சுற்றியும் குளம், தண்ணி இருந்துக்கிட்டே இருக்கும், அதில் இருக்கக்கூடிய காற்று. இதை விட என்ன, ஈசிஆர் ரோட்டில் இருக்கக்கூடிய பீச்சுக்கிட்ட வீடு கட்டுறதை விட நான் இருந்த குடிசை வீடு அதை விட டாப்பு. காக்கா முட்டை படத்தில் சொல்லுவாங்க, டேய் ஈசாவோட அவா ஆயா சுட்ட தோசை சூப்பர் அப்படின்னு. எஸ், அதுதான். நம்ம எல்லாம் அந்த மாதிரியான மனிதர்கள் தான். நம்ம முன்னோர்கள் வந்து ஃபைவ் ஸ்டாரில் ஹோட்டலில் வந்து அங்கே தூங்கலை போல. நம்ம முன்னோர்கள் எங்கே இருந்தாங்க? ஒரு வீடு பக்கத்தில் மாட்டு தொழுவோம், இப்படி தான் இருந்தாங்க. கால்நடைகள் கூட தான் அத்தனை முன்னோர்களும் இருந்தாங்க. நம்மளோட தாத்தா, கொள்ளு தாத்தா யாராக இருக்கட்டும். ஸோ அந்த டிசைனிங், அந்த வடிவமைப்பு ஒரு மனுஷனுக்கு சந்தோஷத்தையும் உற்சாகத்தையும் கொடுக்கணும். சரி, ஓகே, பின்னாடி இருக்கிற கிச்சனை முன்னாடி வச்சுட்டீங்க. எதுக்காக வச்சிங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்க்கணும், கடன் தீரணும். தீர்ந்துதா? இல்லை. அவர்கிட்ட கேட்குற என்ன பண்ணுறதுனே தெரியலிங்க. அடுத்தது வேற ஒரு வீட்டுக்கு, வேற திசையில் இருக்கிற வீட்டுக்கு குடி போகலான்னு போகிறோம், இந்த வீட்டை வந்து வாடகைக்கு விட்டுட்டு அப்படின்னு. நான் உங்ககிட்ட என்ன சொல்ல முடியும்னு நினைக்கிறீங்க? இல்லை அங்கே போனாலும் இப்படி தான் இருக்கணும்னு நம்ம சொல்ல முடியுமா? அவரு அந்த இடத்துல ஸ்ட்ராங்காக இருக்காரு. வேற வீட்டுக்கு போனால் பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு. நீங்கள் எந்த ஊருக்கு போனாலும், எந்த நாட்டுக்கு போனாலும், எந்த காட்டுக்கு போனாலும், எந்த உச்சியில் இருக்கிற மலையில் வந்து ஒத்த காலில் வச்சு தவம் செஞ்சாலும் தியானம் பண்ணாலும் உன்னுடைய கர்மாவை நீ சந்திக்காம பிரச்சனைகள் தீராது. இதோ விட என்ன பாயிண்ட் வேணும்? என்னன்னு இப்படி சொல்றீங்க? அப்ப ஷீரடி போனா பிரச்சனை தீராதா? ஷீரடி போனா பிரச்சனை தீரும்னு யாராவது சொன்னாங்களா? ஷீரடி போனா மன வலிமை அதிகரிக்கும். நீங்க போயிட்டு வந்ததுக்கப்புறம் இன்னும் ஆக்ரோஷமா செயல்படுவீங்க. இப்போ ஒரு பர்டிகுலரா கண்ணுக்கு முன்னாடி வச்சு பார்த்தீங்க இல்லையா, உலகம் தெரியல. நீங்க ஷீரடி போயிட்டு அந்த மன வலிமை உங்களுக்கு ஜாஸ்தி ஆக ஆக என்ன ஆகுதுன்னா, நீங்க அதை எல்லாத்தையும் பின்னுக்கு வச்சுட்டு முன்னுக்கு இருக்கக்கூடிய விஷயத்த அண்டத்தையும் பார்ப்பீங்க. அப்போ தெரியும், ஓ இத்தனை வழிகள் இருக்கா. ஆனா நீங்க சாய்பாட்டை என்ன கேட்குறீங்கன்றது முக்கியம். இப்போ ஷீரடிக்கு போனவங்க அத்தனை பேருக்கு மன வலிமை வந்திருக்குதுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஒரு கோயிலுக்கு போய் எனக்கு பிரச்சனை தீருதுன்னா இன்னைக்கு அந்த கோயிலு தான் டாப் ஒன்னா இருக்கணும்.
திருப்பதிக்கு வந்தால் திருப்பங்கள் வரும். சரி, எத்தனை பேருக்கு திருப்பங்கள் வந்திருக்கு? வேளாங்கண்ணி மாதாவை பார்த்தா திருப்பங்கள் வரும். எத்தனை பேருக்கு திருப்பங்கள் வந்திருக்கு? மனசக்தி வேணும், மன வலிமை வேணும். நான் பிரச்சனையை எதிர்கொள்ள தயாரா இருக்க, எனக்கு மன தைரியத்தை கொடுங்கன்னு நீங்க ஷீரடி போய் கேட்கணுன்ற அவசியமே இல்லை. நம்ம வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய சின்ன சாயப்பா குட்டியோண்டு வச்சிருப்பீங்க இல்லையா, அழகா ஆசையா வச்சிருப்பீங்க இல்லையா, அந்த சாயப்பா கிட்ட கேட்டாவே போதுங்க. நம்ம ஆளுங்க மன வலிமை வேணும்னு சொல்லிக்கிட்டு முடிச்சதுக்கப்புறம் வெளியில வந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்து அலறி அடிச்சுட்டு ஓடுறது மன வலிமை கிடையாது. இதெல்லாம் நான் செஞ்சேன், அதனால தான் நான் சொல்றேன். நான் உங்களை குறை சொல்ல நினைக்க வேண்டாம், நான் செஞ்சதால இருக்கக்கூடிய அனுபவத்தை சொல்றேன்னு வச்சுக்கோங்க. யாராவது என்னென்ன இப்படிலாம் சொல்றீங்க, என்னங்க அவ்வளோ பேசுறீங்க நீங்கன்னா, ஆமா, நான் என்னுடைய வாழ்க்கையில பட்டது நான் உங்களுக்கு சொல்றேன். உங்களுக்கு அது ஃபிட் ஆச்சுன்னா எடுத்துக்கோங்க, ஃபிட் ஆகலைன்னா விட்டுடுங்க. எல்லாரையும் அப்படின்னு நான் சொல்லலை. இங்கே சாயப்பா கிட்ட சாமியே என்னை நீ தான் காப்பாற்றணும், என் குடும்பத்தை அத்தனையும் உன் மேலே நம்பிக்கையோட பாரத்தோட பாரத்தெல்லாம் இறக்கி வச்சுட்டு நீங்கள் தான் இருக்கணும்னு சொல்லி நான் சாமி கும்பிட்றேன், உங்களை தான் நான் நினைக்கிறேன், உங்களை தான் நம்புகிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு வெளியில் போயிட்டு உங்கள் கடங்காரங்க வந்த உடனே டக்குன்னு நீங்கள் பேச்சை மாற்றி இல்லை வீட்டை இல்லைன்னு சொல்லிட்டீங்கன்னா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன கும்பிட்டீங்களோ அதுக்கு முரண்பாடாக இருக்குதா இந்த நிகழ்வுகள்? அப்போ இன்னும் அந்த மன வலிமை பெருக்குவதற்கு பயிற்சிகள் அவசியம். உன் மூச்சை நீ கவனிச்சா உலகம் உன்னை கவனிக்கும். அந்த மூச்சையோட சக்தி தாங்க கடவுள். நம்ம மூச்சு தான் எல்லாத்துக்காரும் மூச்சு தானே. ஒருத்தவங்களை கத்து கத்துன்னு கத்துறான், திட்டு திட்டுன்னு திட்டுறான், அடிக்கிறான், உதைக்கிறான், அவமானப்படுத்துறான். இந்த மூச்சு இல்லைன்னா அந்த பைத்தியக்காரன் உங்களை இதெல்லாம் பண்ணுவானா? பண்ண மாட்டான்னு. அப்போ உடம்புல எதை போனாலும் அவன் திட்டுவான், போவான், வருவான். கண்ணு இல்லைன்னா, கால் இல்லைன்னா, கை இல்லைன்னா, அடிபட்டு ஏதாவது ஆனால் கூட ஒரு பத்து நாள் பொறுத்திருந்து பதினோராவது நாள் கேள்விகள் கேட்பான். ஆனால் உங்க உடம்புல மூச்சு இல்லை, இப்போ அவன் கேட்பான், உங்களை கேட்க மாட்டான். உங்க உங்களுக்கு அடுத்ததாக இருக்கிறவங்கள பிடிச்சி கேட்பான், ஆனால் உங்களை கேட்க மாட்டான். அப்போ அந்த மூச்சு தான் சர்வ சக்தி. உங்களுக்கு தெய்வீக நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, உங்க மூச்சை கவனிங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சக்திகள் மிக மிக வலிமையானது. ஆனால் நம்மளால உட்கார மாட்டாங்க. ஒரு பத்து நிமிஷம் உட்காருங்கன்னா அந்த பத்து நிமிஷத்துல உலகம், நான் வந்து பத்து நிமிஷம் கண்ணை மூடுனா இந்த உலகத்தை யார் காப்பாத்துவாங்க அப்படின்ற ஒரு கணக்கு ஒவ்வொரு மனுஷனுக்கும் இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
அந்த பத்து நிமிஷம் மூச்சு பயிற்சி, பத்து நிமிஷம் தியானம், இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சீங்கன்னா உங்களை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம், உங்கள் பிரச்சனையை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம், நம்ம சாயப்பாவை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம், அவர் காட்டுற வழிகளை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி கஷ்டம் நஷ்டம் வேண்டவே வேண்டாம். நம்ம சாதிக்கிறோமோ இல்லையோ, ஆனால் அத்தனையும் ஒரு மோசமான ஒரு விளைவில் வந்து நிற்கிறோம். இதிலிருந்து மாற்றக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நாம் மாற்றணும். ஸோ நடக்க வேண்டிய ஒவ்வொரு விஷயத்தையும் முடிவு பண்ணுங்க. திரும்ப சொல்கிறேன், நீங்கள் யாரை கூப்பிட்றீங்களோ அவன் திரும்பி பார்த்து உங்ககிட்ட பேசி உங்க கூட பழகி உங்கள் கூடயே இருக்க வைக்கிற மாதிரி தான் இந்த விஷயமும். நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அவன் உள்ள வரான். ஸோ நினைப்பது பெருசாக நினைங்க. கடவுள் உங்களுக்கு பல வழிகளை திறப்பாங்கன்னு சொல்லி இந்த ஆடியோவை முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.